யானைக்கால் பா பா கேள்விப்பட்டிருப்பீங்க, ஃபைலேரியாசிஸில் கால் பெருசாக வீங்கிடும். பல ஒரு ஒரு கடைக்காரர் வந்து யானைக்காலோட கடை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர்கிட்ட யாரோ குறும்புத்தனம் பண்ணாக்கா, இந்த காலில் வச்சனா என்ன ஆகும் தெரியுமா? அவங்க வெறுங்காலில் வச்சாலும் அடி பயங்கரமாக விழும், யானை காலில் வச்சா யானை மிதிக்கிற மாதிரி ஆகிடும்னு பயந்துட்டாங்க. ஒரு தடவை எவனோ கொஞ்சம் இது பண்ணால் அவர் ஓ ஓங்கி உதைச்சார், பஞ்சு மெத்த விழுந்த மாதிரி இருந்தது. ஆடா அவ்வளோதான். நான் இன்னைக்கு வரல நீங்கள் வந்து நிரூபிக்கலை, யானைக்கால் மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, பெரிய வீக்கத்தை காட்டுறீங்க, யானைக்கால் மாதிரி காட்டுறீங்க, யானையோட கால் மாதிரி காட்டுறீங்க. உதைச்சாதான் தெரியும். ஒரு தடவை எலெக்ஷன் நின்னா தான் தெரியும் நீங்கள் அது யானையோட காலாக இருக்குதா இல்லை யானை கால் வியாதியாக இருக்குதாங்கிறது தெரியும். vijay நிரூபிக்காத ஒரு நிலைமையில வந்து ஊடகங்கள் வந்து ஊடகங்கள் நிரூபிக்கிட்டு யாரும் போய் நிற்க முடியாது. ஊடகங்கள் இப்படியெல்லாம் தவறான தகவல் கொடுத்து தாங்க காமராஜர்லாம் தோத்ததுக்கு காரணம் ஊடகங்கள் கொடுத்த தவறான தகவல் தான்.